பிரம்மதேசம் ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா பிரம்மதேசம் கிராமத்தில் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் வரும் இந்த திருக்கோவில் கும்பாபிஷேக திருப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஆறாம் தேதி காலை மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க பகவத் பிரார்த்தனை, எஜமான வர்ணம், மகா சங்கல்பம், அனுக்ஞை, விஸ்வக்ஷேன ஆராதனையுடன் கும்பாபிஷேக பணிகள் ஆரம்பமாயிற்று. அதனைத் தொடர்ந்து தாமிரபரணி நதியிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம் நடைபெற்றது. முதல் கால யாக பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து காலை மாலை இரு வேளைகளிலும் நேற்று யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. கும்பாபிஷேக தினமான இன்றைய தினம் காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நித்திய ஆராதனையுடன் துவங்கின. முன்னதாக நேற்று பிம்ப சுத்தி, விமான சுத்தி, சப்த கலச ஸ்தாபனம், அஷ்டபந்தன மருந்து சாட்டுதல் போன்றவை நடைபெற்றன. கும்பாபிஷேக தினமான இன்றைய தினம் காலை ரக்ஷாபந்தன ஸ்நாபனம், பிரதான ஹோமங்கள் நடைபெற்று மகா பூர்ணாஹுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாத்ராதானம் நடைபெற்று கடம் புறப்பாடும் நடைபெற்றது. காலை ஆறு மணிக்கு மேல் ஆறு நாற்பத்தைந்து மணிக்குள்ளாக விமான கலசம், அதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விசேஷ ஆராதனை, சாற்றுமுறை, பிரம்மகோஷம், ஆச்சாரியால் கிராம மரியாதை, தீர்த்த பிரசாதம் விநியோகிக்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கிராம மகாஜனங்கள் செய்திருந்தனர்.